உறவுகளே அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு விவசாய நண்பர் பாத்தீங்கன்னா எனக்கு தொடர்பு கொண்டாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்பி எங்க வீட்டு வயல்ல பாத்தீங்கன்னா எலி தொல்லை தாங்க முடியலப்பா, என்னால விவசாயம் சரியா பண்ண முடியலப்பா, எல்லாமே பாத்தீங்கன்னா எலி பொந்து உள்ள போய் எடுத்து வச்சிருக்குப்பா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் விவசாயம் அறுவடை பண்றப்பா, அந்த எலியை வந்து தயவு செஞ்சு பிடிப்பா, உனக்கு புண்ணியமா போதுன்னு சொன்னாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாங்க வயலுக்கு வந்துட்டோம். இயற்கை முத்தா பாருங்க நண்பர்களே. இப்ப போயிட்டு நாங்க எப்படி அந்த எலிகளை பிடிக்கிறோன்ட்டு வீடியோ மிஸ் பண்ணாம நீங்க பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் தெரியாது. வாங்க போய்க்கலாம்.
வாங்க நண்பர்களே போகலாம்.
பாத்தீங்கன்னா எங்க ஊர் மக்கள்லாம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. சுத்தியும் எல்லாமே எங்க ஊர் பொண்ணுங்க தான் நண்பர்களே.
எலி பழக்கம் தெரியுது. அறுத்துருக்கு நண்பர்களே. இங்க பாத்தீங்கன்னா இங்க எலி அறுத்துருக்கு.
எங்கடா அறுத்துருக்கு?
எப்படி தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா,
ஆமா அருமா ரைட்டு ஓகே. இதை வெட்டிடலாமா? பாத்தீங்கன்னா நண்பர்களே எலி எப்படி இருக்கணும் நல்லா கிட்ட வந்து காட்டுறான் பாருங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு பொட்டா மட்டும் தான் வச்சிருக்கோம் பாருங்க. இதுல வந்து எலி கன்ஃபார்ம் இருக்கு. ஒரு மண்ணை தள்ளி இருக்கு பாருங்க. வாங்க இதை வெட்டி பார்த்துடலாம். முழுசா நீங்க மறக்காம இந்த வீடியோ வந்து பாருங்க நண்பர்களே. ஏன்னா அவ்வளோ ஒரு உயிரை பணைய வச்சு நாங்கள் வந்து எலியை பிடிக்கிறோம். இதுல பாம்பு இருந்து கடிச்சுதான் பாட் அவுட்டு. அதேமாரி பாம்பு கடிச்சா கூட பயப்படக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்த ஆள் வந்து நம்மளுக்கு தைரியம் கொடுக்கணும். கவலைப்படாத, அதெல்லாம் எதுவுமே ஆகாதுன்னு தைரியம் கொடுத்தா மட்டும்தான்.
நண்பர்களே வெட்ட போகலாம்.
ரைட்டு, வெட்டிடலாம் நண்பர்களே.
பாத்தீங்கன்னா நண்பர்களே பாருங்க, பொந்து திறந்துட்டேன். பாருங்க, நான் சொல்றேன்னா பாருங்க எவ்வளோ நெல்லை பாருங்க. இதனாலதான் எலியை வந்து எல்லாம் அழிக்கிறாங்க. பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி நெல்லை வந்து காலி பண்ணா விவசாயம் என்ன பண்றது? இதே மாதிரி தான் எலி காலி பண்ணிட்டு இருக்கு. அந்த எலியை நாங்க காலி பண்ண போறோம். வீடியோ முழுசா பாருங்க நண்பர்களே. ஆனால் சுத்து தான் இருக்கு, நீ வெட்டுறது பொறுத்து தான் இருக்கு. போடு. அன்பு தமிழ் உறவுகளே பாருங்க, இது மட்டும் இல்ல, இன்னும் பொந்துக்குள்ள பாத்தீங்கன்னா விவசாயத்தோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்ட நெல் எல்லாத்தையும் எலி பாடாப்படுத்துது. வீடியோ முழுசா பாருங்க, அந்த எலியை நாங்க எப்படி பாடாப்படுத்துறோம்னு உங்களுக்கு தெரியும்.
இந்த பக்கம் போட்டு
இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போட்டு போகுது. பாத்தீங்கன்னா நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா இதான் படுக்கைன்னு சொல்லுவாங்க. இருக்க எடுக்கிறேன். இங்க பாருங்க, எலியோட படுக்கு தூங்குற இடம்.
போயிட்டு
நம்ம எப்படி ஒரு வீடு கட்டி தூங்குறவங்களோ அந்த மாதிரி எலி தூங்குற இடத்த பாருங்க.
தம்பி அந்த வைக்கல எடுத்துலாம், அந்த வைக்கல எடுத்துலாம்.
போடு போடு, வைக்கணும் வைக்கணும். பாத்தீங்கன்னா நண்பர்களே, எலியோட குஞ்ச பாருங்க. ஒரு எலி பிடிச்சாச்சு, குட்டி எலி.
உள்ள நிறைய இருக்கு.
இதை கையில போட்டுக்கண்டா, இந்த கையில போட்டுக்கண்டா.
எங்க ஒண்ணு பெரிய எலி ஓடுங்க. இதான பாரு, இது இல்ல, இது அந்த வைக்கல
இங்க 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 இங்க.
ஓடு ஓடுங்க. எங்க இருக்கு?
ரெண்டாவது எலி நண்பர்களே, இங்க பாருங்க, ரெண்டாவது எலி பிடிச்சிருக்கா.
எங்க எங்க
அமுக்கே அமுக்கே அமுக்கே.
ஐயோ
நிறைய வருதுடா.
எங்க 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 புடா கையில உன் கையில காட்டுறா.
கை கையில
நான் நடக்கிற வீடியோ எடு எடு கையில வீடியோ கையில கையில கடி கடி கடிக்காத காட்டு.
ஏய் கடிச்சு விட்டா தெரியா? கடிக்கிண்டா.
கடிக்காத இருடா. ஏய் இது இது எப்படி இது எப்படி இது நான் கிடனோ உன்னை காண்டா இருக்குடா. எங்க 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 பெருசா?
ஏய் இதெல்லாம் ஏய் பெருசு.
ஏய் வா ஓடுற ஓடுற ஓட்டா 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 ஓட்டா. வெட்டு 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 வெட்டு.
வருது வருது.
இங்க வெட்டா. எறும்பு எறும்பு கடிக்குதா? அவரு
இதான் அடப்பான.
எங்க எங்க வெளில வந்துட்டா வெளில வந்துட்டா. எங்க எங்கடா?
டேய் வருது வருது வருது.
எறும்பு பற கடி.
ஏய் நிறைய வருதுடா. ஏய் வருது வருது. அப்புறம் அப்புறம் இது புடா. இது அத புடா.
கேமரா இங்க இரு இரு இங்க வா. என்ன
ஏய் வருது.
எங்கடா பெரிய
பெரிய காண்டா பிரிஞ்சிருக்குமோ?
இருக்கு, இதுலதான் இருக்கு, இதுலதான் இருக்கு.
எங்க பொந்தே போல இதுக்கு அப்புறம். அப்படி ஏய் ஏய் புடா புடா.
பாத்தீங்கன்னா எலி வந்து ரொம்ப கிட்டத்துல இருக்கு. வாங்க அந்த அடப்பு போடுறத காட்டுறேன். பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் எலி வந்து ரொம்ப கிட்டத்துல இருக்குன்னு அர்த்தம். பாருங்க பொந்து அது வந்து நம்ம எலியை பிடிக்காத அளவுக்கு எப்படி அடைச்சிருக்குன்னு பாருங்க நண்பர்களே. நம்பி வெட்டுவோம் வெட்டுறா. பாருங்க எலின்னு ஒரு 10 நிமிஷத்துல எலி வந்து எவ்வளவு ஸ்பீடு ஓடி இருக்கு.
பெருசு பெருசு.
எங்க காண்டா காண்டா இல்லடா.
புடா. இல்ல
யாருக்கு வர வால் இருக்கு வரா.
வெட்டு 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 அங்க போயிட்டு அங்க போயிட்டு
வெட்டு வெட்டு
அதுதான்
அங்க போயிட்டு அங்க போயிட்டு வெட்டு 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 வெட்டு.
பிடிச்சா புடிச்சிருங்க.
ஆ பிடிச்சி வெட்டு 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 வெட்டு. போய் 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 மாட்டோம். மூடு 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 வெட்டு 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 வெட்டு. இருக்கா? எங்க இருக்க?
அந்த அதே கட்டி
அழகி எங்கடா இருக்க?
வாழுது வருது வருது வருது.
எங்கடா எங்கடா?
இது கொஞ்சம்
நண்பர்களே பாத்தீங்கன்னா எலி ரொம்ப கிட்டதான் இருக்கு. நம்ம கஷ்டப்பட்டதுக்கு பலன் கிடைச்சிட்டு அந்த எலியை நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க நண்பர்களே.
வைக்க வைக்கல வச்சு வைக்கல வச்சுடா.
வைக்கல வைக்கல சேரா இருக்கு.
இரு இரு, அவசரம் அவசரம் இரு, அவசரம் இரு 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 இரு, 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 அப்படி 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 ஓட்டுற ஓட்டுறா.
நண்பர்களே பாத்தீங்கன்னா எலி வந்து இப்ப நம்ம பிடிச்சாச்சு. பாருங்க நண்பர்களே, ஒரு எலி எப்படி பிடிச்சோன்னு முழு வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம தம்பி பையன் வெட்டிருக்காப்புல, புதுசா தம்பி எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.